ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கல்யாண வீட்டு ஸ்டைலில் சூப்பரான மோர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு இந்த மோர் குழம்பை சௌச்சௌ வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேங்க. இதே ஸ்டைலில் நீங்கள் வெண்டைக்காவும் சேர்த்து செய்யலாம், பூசணிக்காவும் சேர்த்து செய்யலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். வெள்ளை பூசணிக்காய் யூஸ் பண்ணி செஞ்சீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த சூப்பரான கல்யாண வீட்டு மோர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கல்யாண வீட்டு மோர் குழம்பு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் போல துவரம்பருப்பை ஆட் பண்ணிக்கிறேங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல பச்சை அரிசி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல ஜீரகம் எடுத்துக்கலாம், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல கொத்தமல்லி விதை வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இது எல்லாத்தையும் ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு நம்ம தண்ணியில ஊற போட்டுக்கலாம். நான் சுடு தண்ணியில ஊற போட்டுக்கிறேங்க. நீங்க பச்சை தண்ணியிலேயே ஒரு 10 நிமிஷம் கூட ஊற போட்டுக்கலாம். நான் சீக்கிரம் செய்யறதுக்காக சுடு தண்ணியில வந்து சீக்கிரமா ஊறி வரக்காக நான் வந்து ஊற வச்சிருக்கேன். இப்போ பருப்பு அரிசியும் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள மோர் குழம்புக்காக நான் வந்து 2 சௌச்சௌ காய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இதை வந்து மீடியம் சைஸ்ல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்க வெண்டைக்காவா இருந்துச்சுன்னா வெண்டைக்காவை புளி தண்ணியில வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வலுவலுப்பு தன்மையோட மோர் குழம்பு நல்லா இருக்காது. இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல நான் சௌச்சவை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஊற போட்டிருந்த பருப்பு கொத்தமல்லி எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இதோடவே ஒரு 2 சில்லு தேங்காவை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்னதா ஒரு துண்டு இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி அதிகமா வேண்டாம், சும்மா பாதி அளவுக்கு நம்ம விரல்ல பாதி சைஸ்ல இருக்கிற மாதிரி இஞ்சி வந்து சின்ன துண்டு வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே காரத்துக்காக மிளகா சேர்த்துக்கலாங்க. நான் பச்சை மிளகா 4 மிளகா சேர்த்திருக்கேன். நீங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம ஊற வச்சிருந்த தண்ணி வந்து கொஞ்சமா சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்ப பாருங்க, நம்ம தேங்காய் விழுது இந்த அளவுக்கு நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப இது இருக்கட்டும். இப்போ நான் 1 கப் போல தயிர் வந்து எடுத்திருக்கேங்க. தயிர்ல ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மோரா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கரைச்சிக்கிறதுனாலும் கரைச்சிக்கலாம், இல்லைன்னா விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டீங்கன்னா நல்லா மோர் வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க மிக்சி ஜார்ல கூட ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டு வந்துடலாம். தயிரே தெரியாத மாதிரி நல்லா வந்து தண்ணியாட்ட மோர் வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்ப மோர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதை வச்சுக்கலாம். இப்ப அடுப்புல கடாய் வச்சிருக்கேங்க. கடாயில நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சௌச்சௌ காய் வந்து சேர்த்துக்கலாம். காய் வேகறக்காக தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதுலயே ஒரு அரை டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. காய் நல்லா வெந்து வரட்டும். இப்ப பாருங்க, நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. காயும் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இப்ப இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுது வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் இதோடவே சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். தேங்காய் சேர்த்தோடனே நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். ஏன்னா இதுல வந்து நம்ம துவரம் பருப்பு அரிசி எல்லாம் சேர்த்துருக்கிறனால சீக்கிரமா கெட்டிப்பட்டுரும். அதனால மிக்சி ஜார் அலசி நான் 1 கப் போல தண்ணி சேர்த்துக்கிறேங்க. 1 கப் போல தண்ணியும் ஆட் பண்ணிட்டு இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் 1 டீஸ்பூன் போல கல்லுப்பு வந்து சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்துட்டு அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லயே நல்லா ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம தேங்காவோட அரிசியும் துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறனால சீக்கிரமா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அதனால ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸ்லோ ஃப்ளேம்லயே வச்சு ஒரு 10 நிமிஷம் போல அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, ஒரு 10 நிமிஷம் போல நல்லா கொதிச்சிட்டு இருந்தது, நல்லா கெட்டியாயிருக்கு. இந்த டைமிங்ல நம்ம கலந்து வச்சிருக்கிற மோரை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு 1/4 லிட்டர் தயிரை மோரா வந்து அடிச்சு எடுத்திருக்கேன். நீங்க உங்க தேவைக்கான அளவுக்கு மோர் வந்து நீங்க இதுல சேர்த்துக்கலாம். இப்ப மோர் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து கொதிக்க விட்டுக்கலாம். மோர் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க கூடாதுங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். மோர் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல அப்படியே லோ ஃப்ளேம்ல வச்சிருந்தேன். லைட்டா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இந்த டைமிங்ல நம்ம ஸ்டவ்ல இருந்து எடுத்துருவோம். அவ்வளவுதான், இறக்கிட்டேன். இப்ப மோர் குழம்புக்கு தாளிப்பு வந்து கொடுத்துக்கலாங்க. தாளிப்புக்காக தாளிப்பு கரண்டியில ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிருக்கேங்க. ஆயில் நல்லா சூடான உடனேயே 1 டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கலாம். இதோடவே 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேங்க. 4 வரமிளகா வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், நம்ம தாளிப்பை நம்ம மோர் குழம்போட ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதான், நல்ல ருசியான சூப்பரான கல்யாண வீட்டு ஸ்டைல் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி மோர் குழம்பெல்லாம் அடிக்கடி செய்யும்போது ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம மோர் குழம்போட வடகமும் மோர் மிளகாயும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இதே போல நீங்களும் கல்யாண வீட்டு மோர் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.